Good evening students. நம்ம 9th standard மேத்தமேட்டிக்ஸ்ல coordinate geometry ஆயத்தொலை வடிவியல் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுல வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்த concept distance between two points, இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு, அதனுடைய கண்டினியூட்டி தான் பார்க்க போறோம். ஸோ இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு அப்படிங்கிறது எதுக்காக நம்ம ஐடென்டிஃபை பண்றோம்? இப்ப நம்ம வந்து நம்மளுடைய ஸ்கூல் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட் ஆஃப் அடையார்ல இருக்கு, நம்மளுடைய வீடு வந்து 10th street of அடையார்ல இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்டுக்கும் 10th ஸ்ட்ரீட்டுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் எவ்வளோ, இதை எப்படி கால்குலேட் பண்ணுவீங்க? அதுக்கு ஒரு ஃபார்முலா போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஃபார்முலா வச்சு நீங்க வந்து பாயிண்ட்ஸ்க்கு இருக்கிற டிஸ்டன்ஸ், அது வந்து பாத்தீங்கன்னா ஷேப்ஸ்லலாம் இருக்கு. நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்த ஷேப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கொலினியரா ஒரே கோட்ல அமையுமா, ட்ரையாங்கிளா, ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிளா, ஐசாசிலஸ் ட்ரையாங்கிளா, அவ்வளவுதான். இந்த நாலு கான்செப்ட் லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம். கொலினியர் அப்படின்னா ஒரு கோடமைந்தவை, ஐசாசிலஸ் ட்ரையாங்கிள்னா இரு சமபக்க முக்கோணமாக அமையுமா அந்த டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ணா அது ஒரு சமபக்க முக்கோணமாக அமையுமா அந்த டிஸ்டன்ஸ், ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள். இது மூணு பார்த்துருந்தோம். ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல பேலன்ஸ் இருக்கிற ஷேப்ஸ் என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இன்னைக்கான ஜென்ரல் நாலேஜ் கொஷின் ஷேர் பண்றேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னைக்கு என்னென்ன ஷேப்ஸ் பார்க்க போறோம் 5.2 எக்ஸசைஸ்லங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற GK 5 questions வந்து சயின்ஸ் அண்ட் நேச்சரை பத்தினது. ஸோ இதுல 5 கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன், 5க்கும் ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க வந்து திருப்பி ஒரு தடவை தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Which planet is known as the red planet? எந்த பிளானட்டை ரெட் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னா Mars. Which planet is known as the red planet? Mars. How many bones are there in the human body? 206 bones. How many bones are there in the human body is 206 bones. What is the largest mammal in the world? Blue whale. What is the largest mammal in the world is blue whale. Fourth question. What gas do plants absorb from the atmosphere? Carbon dioxide, CO2. What gas do plants absorb from the atmosphere? Carbon dioxide, that is called CO2. How many teeth does an adult human have? 32 teeth. How many teeth does an adult human have? 32 teeth. So உங்களுக்கெல்லாம் 32 பல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கவுண்ட் பண்ணி பாருங்க, ஓகேவா? ஸோ டோட்டலி 5 கொஷின்ஸ் பார்த்துருக்கோம் வித் ஆன்சர்ஸ். ஸோ தெரியாதவங்க நோட் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சவங்க ரிவைஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான், ஓகேவா? சரி, நம்ம இப்ப பாடத்துக்குள்ள போயிடலாமா? எஸ்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு தடவை நான் அந்த டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்றதை ரீகேப் பண்ணிடுறேன் உங்களுக்கு சிமுலேஷன்ல. அதுக்கப்புறம் Exercise ப்ராப்ளம் போகலாம். So distance, how do we find the distance between, இது ஒரு செங்கோண முக்கோணம் மாதிரி இருக்கா, ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கா? So use the vertical and horizontal distance between the points. ஓகேவா? ஸோ ஹரிசான்டல் டிஸ்டன்ஸ் என்ன, வெர்டிக்கல் டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு இவங்க வந்து கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது கொடுத்தாங்கன்னா எப்படி எடுத்துப்போம்? x1 y1 x2 y2 square root of நம்மளோட ஃபார்முலா என்ன? Distance between two பாயிண்ட்ஸ்க்கான ஃபார்முலா என்ன? Minus x1 the whole square plus y2 minus y1 the whole square. So அந்த கான்செப்டை தான் இங்க உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, horizontal and vertical distance. So இது one of the method. Okay, so நமக்கு டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்றதுக்கு பை டிஃபால்ட்டா இந்த ஃபார்முலா பை பித்தாகரஸ் தேற்றத்தின் படி அரை பண்ணி வச்சுட்டாங்க. பட் அது எப்படி வந்ததுங்கிறது தான் இங்க வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சரி, ஸோ இதுலயே பாத்துருங்க. ஸோ ரெண்டு பாயிண்ட்டை ஹரிசான்டலாவும் வெர்டிகலாவும் நீங்க வந்துட்டு ரெண்டோட டிஃப்ரென்ஸை கண்டுபிடிச்சிங்கன்னா அதுதான் டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்றதுக்கான formula. That is square root of d, distance d is equal to square root of x2 minus x1 the whole square plus y2 minus y1 the whole square அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்த ஷேப்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஷேப்ஸ் கொஸ்டின் நம்பர் 5ல இருந்து பாத்தீங்கன்னா பேரலோகிராமாக இருக்குமா, அதாவது கொடுத்திருக்கிற பாயிண்ட் வந்து ஒரு பேரலோகிராம ஃபார்ம் பண்ணுமா, அதனுடைய டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணும்போது அது ஒரு பேரலோகிராம இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேரலோகிராமா ஃபார்ம் ஆகணும்னா அதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்போசிட் சைட்ஸ் are ஈக்குவலா இருக்கணும். ஸோ இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. 4 பாயிண்ட்ஸ் வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா AB, BC, CD, DA calculate பண்ணுவீங்க இந்த 4 பாயிண்ட்ஸை வச்சுட்டு. ஸோ ஆப்போசிட் சைட்ஸ், நான் கண்டிஷன் உங்களுக்கு முன்னாடியே சொல்றதுக்கு ரீசன் இருக்கு. Because some work out பண்ணும்போது நீங்களாகவே வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். Opposite sides equal, opposite sides are equal அப்படின்னா அது வந்து ஒரு பேரலோகிராம ஃபார்ம் பண்ணும். அடுத்தது ரோம்பஸா அப்படின்னு கேக்குறாங்க.
ரோம்பஸா இருக்கணும்னா என்ன கண்டிஷன் அப்படின்னா all the four sides of quadrilateral are ஈக்குவலா இருந்தாதான் அது ரோம்பஸ். ரோம்பஸ் அப்படிங்கிறது வந்து சாய் சதுரம்பா. அப்ப சாய் சதுரம்னா எல்லா சைட்ஸும் ஈக்குவல். சாய் சதுரத்துக்கு என்ன? அதே தான், all the four sides of quadrilaterals are equal. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் மெட் பண்ணினா அந்த டிஸ்டன்ஸ் ஃபார்முலால உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். All the four sides are ஈக்குவலாக, குவாட்ரிலேட்டரோடைய ஈக்குவலா இருந்தால் அது ரோம்பஸ். ஓகே, அடுத்தது வந்து அவ்வளவுதான். இந்த ரெண்டு தான் நம்ம இன்னைக்கு பேலன்ஸ் பார்க்க வேண்டியது. இதெல்லாம் வந்து ஒரு பாயிண்ட் கொடுத்து இன்னொரு பாயிண்ட் கொடுக்காம அப்படி இருக்கக்கூடிய சம் தான். ஸோ Exercise 5.2ல ஃபிஃப்த் கொஷினும் சிக்ஸ்த் கொஷினும், 5 வந்து பேரலோகிராம், 6 வந்து ரோம்பஸ். ஒரு ஒரு சம் நான் ஒர்க் அவுட் பண்றேன். ரெண்டாவது சப்டிவிஷன் நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. அப்புறம் 7, 8, 9லாம் நம்ம இங்க பார்த்துடலாம். So question number 5, show that the following points taken in order form the vertices of a parallelogram. Parallelogram அமைக்குமா அப்படின்னு கேக்குறாங்க, பார்க்கலாம். செகண்ட் சப்டிவிஷன் நான் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் உங்களுக்கு homework, same model same pattern. எனக்கு இது ஒரு பேரலோகிராமா வருமானு கேக்குறாங்க. ஸோ நான் டெலீட் பண்ணிட்டு தான் போடுவேன், போட போட காப்பி பண்ணிடுங்க. இதுல என்ன சொல்லணும் கண்டிஷன், நீங்க என்ன பண்ணணும்? ஏபிக்கு டிஸ்டன்ஸ், பிசிக்கு டிஸ்டன்ஸ், சிடிக்கு டிஸ்டன்ஸ், டிஏக்கு டிஸ்டன்ஸ், 4 டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ணணும். 4 டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ணி ஆப்போசிட் சைட்ஸ் ஆன்சர் ஈக்குவலா வந்ததுன்னா அது வந்து பேரலோகிராம். டிஸ்டன்ஸ் இங்க எழுதிடுறேன், டிஸ்டன்ஸ் ஃபார்முலாவை இங்க எழுதிடுறேன். Square root of x2 minus x1 the whole squared plus y2 minus y1 the whole squared. சரி, ஓகேவா? Square root of 5 minus of minus plus 7 the whole squared plus 10 minus of plus minus plus 3 item the whole squared. ஓகேவா? So AB is equal to square root of 5 plus 7 is 12 squared plus 13 squared. So AB is equal to square root of 144 plus 169.
So that is 313. AB is equal to AB னுடைய மதிப்பு square root of 313. ஓகேவா? எஸ். அடுத்தது BC calculate பண்ணுங்க. இது x1 y1, இது x2 y2. So which is equal to square root of 15 minus 5 the whole square plus 8 minus 10. Yes, 8 minus 10 the whole square. So BC is equal to square root of 15 minus 5 is 10 the whole square plus minus 2 the whole square. BC is equal to square root of 100 plus 4. So BC is equal to square root of 104. So ரெண்டு பாயிண்ட்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. ஒன்று வந்து square root of 313 AB, ரெண்டாவது வந்து square root of 104 BC. சரிங்களா? அதை நோட் பண்ணி நான் அங்கே வச்சிருக்கேன், இருக்கட்டும். அடுத்தது வந்து ஏபிபிசி கண்டுபிடிச்சாச்சு. சிடி அண்ட் டிஏ கண்டுபிடிக்கணும். CD equal to square root of x1 y1 x2 y2. 3 minus 15 the whole square plus minus 5 minus 8 the whole square. Square root of minus 13 square plus minus 12 square plus minus 13 square. Square root of 144 plus 169. Square root of 313. So அடுத்த சைடும் 313 கிடைச்சிருச்சு. ஸோ அதுக்கு அடுத்த சைடு வந்து DA இல்லையா? X1 y1 x2 y2 minus 7 minus 3 the whole square plus minus 3 plus 5 the whole square. So இதுவுமே 104 வந்துரும். உங்களுக்கு நம்பர் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். Minus 10 square plus 2 square 100 plus 4 which is equal to 104. Okay, so அடுத்த சைடு 104 வந்தாச்சு. ஸோ அப்போ opposite sides are equal, hence ABCD is a parallelogram அப்படின்னு எழுதிக்கோங்க.
Parallelogram. Okay, so இதுல இன்னொரு சம் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? சிக்ஸ்த் கொஸ்டின் ரோம்பஸ். ரோம்பஸும் சேம் கான்செப்ட். இதே மாதிரி 4 பாயிண்ட்ஸ்க்கு ஆன்சர் எடுத்துட்டு வாங்க. 4 ஆன்சர்ஸ்மே ஈக்குவலா இருந்ததுன்னா உங்களுக்கு அது ஒரு ரோம்பஸ் ஃபார்ம் பண்ணும். அவ்வளவுதான் கண்டிஷன். சரிங்களா? ஸோ அதுவுமே நீங்க ஹோம்ஒர்க் ட்ரை பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ ஹோம்ஒர்க் ட்ரை பண்ணிடலாம், ஏன்னா ஒரே சேம் பேட்டர்ன் தான். டிஃப்ரெண்ட் பேட்டர்னா கூட உங்களுக்கு போடுறதுல யூஸ் இருக்கு. ஸோ பேலன்ஸ் இருக்கிற கொஷின்ஸ் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல இருக்கு. ஸோ அது பார்க்கலாம். ஆறாவது கேள்வி, ஏழாவது கேள்வி, if A is equal A வந்து 1 comma -1 comma 1, B 1 comma 3, C 3 comma A are points, and if AB is equal to BC then find A அப்படின்னு சொல்லியிருக்காங்க. A is equal to what? So AB equal to BC ன்னு கண்டிஷன் கொடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ AB க்கு டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ணுவோம், BC க்கு டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ணுவோம். ரெண்டுடைய ஆன்சரையும் ஈக்குவேட் பண்ணி A ஓட வேல்யூவை கண்டுபிடிப்போம், அவ்வளவுதான். ஓகேவா? So AB is equal to square root of x2 minus x1. So 1 plus 1 ஆயிடும் இல்லையா? Plus y2 minus y1, 3 minus 1. So AB is equal to square root of 2 squared plus 2 squared அப்படின்னு ஆயிடும். AB is equal to square root of 4 plus 4, which is equal to square root of 8. Square root of 8 அப்படியே வைங்க. BC calculate பண்ணுங்க. BC is equal to square root of 3 minus 1 the whole squared plus A minus 3 the whole squared. So which is square root of 2 squared வந்து 4 plus A minus 3 the whole squared வந்து A squared minus B plus B squared minus 2AB ங்கிற ஃபார்முலால பிரிக்கலாமா? So 2 squared plus உள்ள இருக்கிறத A squared minus 2AB plus B squaredல பிரிச்சுட்டேன். சரிங்களா? ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா Square root of 4 plus a squared minus 6a plus 9 ஆச்சு. So square root of a squared minus 6a plus 13 அப்படின்னு ஆகுமா? Which is equal to square root of a squared minus 6a plus 13, 9 plus 4 is 13. இப்போ AB is equal to BC condition கொடுத்துட்டாங்க. AB ஓட answer square root of 8, BC ஓட answer square root of a squared minus 6a plus 9 இல்லையா? ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணும்போது, வர்க்கப்படுத்தும் போது ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆயிடுச்சுன்னா a squared minus 6a plus 9 is equal to 8. A squared minus 6a plus 9 minus 8 is equal to 0. A squared minus 6a plus 1 is equal to 0. Sorry, 9 4 13, நான் இங்க 9 போட்டேன். 13 மைனஸ் 8 5. இப்போ இதை வந்து ஃபேக்டரைஸ் பண்ணலாமா? நமக்கு ஃபேக்டரைசேஷன் தெரியும் இல்லையா? காரணிப்படுத்துதல். ஸோ காரணிப்படுத்தும் போது பெருக்கினா 6 வரணும், சாரி பெருக்கினா 5 வரணும், கூட்டினாலோ கழித்தாலோ 6 வரணும் இல்லையா? அப்போ a minus 1 into a minus 5 is equal to 0. A is equal to 1, 5. 1 வரலாம் அல்லது 5 வரலாம். 5 into 1 5, minus into minus plus, minus 5 கூட்டல் மைனஸ் 1 மைனஸ் 6. அதை தான் இங்க ஃபேக்டரைஸ் பண்ணியிருக்கேன். Seventh question, find the value of a கேட்டிருக்காங்க. அடுத்தது எட்டாவது கேள்வி. The abscissa of a point A is equal to its ordinate and its distance from the point B 1, 3 is 10 units. What are the coordinates of A? So ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க, இன்னொரு பாயிண்ட் கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான் இதுல கேள்வி. பி பாயிண்ட் கொடுத்துட்டாங்க, ஏ பாயிண்ட் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப நம்மளுடைய டிஸ்டன்ஸ் ஃபார்முலாலேயே போட்டு நம்ம ஆன்சர் இதுக்கு கண்டுபிடிக்க போறோம்.
மூன்றாவது கேள்வி BA, சரிங்களா? ஏன்னா ஒரு பாயிண்ட் ஏ பாயிண்ட் நமக்கு தெரியாது. X2 minus 1, B point கொடுத்துருக்காங்க 1, 3ன்னு, அதனால தான் 1 சப்ஸ்டியூட் பண்றேன். Plus y2 minus 3 the whole squared is equal to answer வந்து 10 யூனிட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் எக்ஸ்பேண்ட் பண்றேன். A minus b the whole squared, இதையும் a minus b the whole squared ஃபார்முலால expand பண்றேன். சரிங்களா? சரி, square root of equal to sign இங்க மறந்துடாது. இங்க ஈக்குவல் டு வராது, இங்க வந்துருச்சுனாலும் x2 the whole squared minus 2x2 plus 1 plus y2 the whole squared minus 6y2 plus 9 equal to 10. X2 is equal to y2 அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்றோம்னா அது கிவன் கொடுத்துருக்காங்க. Since x2 equal to y2 அப்படிங்கிறதுனால y எல்லாத்தையுமே x ஆ ரீப்ளேஸ் பண்றேன். Y இருக்கக்கூடியதையெல்லாம் என்ன ரீப்ளேஸ் பண்றேன்? X ஆ ரீப்ளேஸ் பண்றேன். ஸோ இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்றோம். இப்போ ரெண்டு பக்கமும் நான் ஸ்கொயர் பண்றேன். சரிங்களா? ஸ்கொயர் பண்ணும்போது இங்க ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆயிடும். இந்த சைடு 10 வந்து 100 ஆயிடும். ஸோ இப்போ இதை ஒரு சைடு எடுத்துட்டு வந்துடுறேன் எல்லாத்தையும். 2x2 minus 8x2 100 இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ஆயிடும். So minus 90 is equal to 0. சரிங்களா? இப்போ இந்த ஃபுல் என்டையர் டேர்மை 2ஆல டிவைட் பண்றேன். X2 the whole squared minus 4x2 minus 45 is equal to 0. இப்போ இதுக்கு LCM எடுக்கணும் நான்.
பெருக்கினா 45 வரணும், கூட்டினாலோ கழித்தாலோ 4 வரணும். ஸோ 9 5 45, மைனஸ் 9 பிளஸ் 5ங்கும் போது மைனஸ் 4 வந்து இங்க மைனஸ் 45 வந்துடும். கரெக்டா? So x2 plus 5 into x2 minus 9 is equal to 0. Therefore, x2 is equal to minus 5 or 9. அப்ப coordinates of A are minus 5 comma minus 5 or 9 comma 9. என்ன கேட்டிருந்தாங்க? Abscissa of a point A is equal to its ordinate and its distance from the point B 1 comma 3 is 10 units. What are the coordinates of A? கண்டுபிடிச்சிட்டோமா? சரி, இப்போ அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. ஒன்பதாவது மாடல்லையே தான் 10உம் 11உம் இருக்கு உங்களுக்கு. ஸோ 9 பார்த்துக்கலாம். The point x comma y is equidistant from the point 3 comma 4 and minus 5 comma 6. Find the relation between x and y. Equidistanceல சமதொலைவுல இருந்தால் அந்த x and y க்கு இருக்கக்கூடிய உறவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவ்வளவுதான். இது ரொம்ப ஈஸி தான். P of x comma y is ரெண்டும் சமத்தொலைவு. X minus 3 the whole squared plus y minus 4 the whole squared is equal to distance formula தான் போட்டிருக்கோம். X minus of minus 5 is plus 5. இங்க ஆனா நான் போடல, ரீசன் இதை a minus b the whole squaredல expand பண்றதுக்காக, சரிங்களா? இல்லைன்னா இதை இப்போ டைரக்டாவே போட்டுக்கலாம். A plus b இதை எக்ஸ்பேண்ட் பண்ணிடுவோம். X plus 5 the whole squared plus y minus 6 the whole square. Okay, இது வந்து ஸ்கொயரும் ஸ்கொயர் பண்ணிடுறேன் நான். ரெண்டு சைடும் வந்து ஸ்கொயர் ரூட் ரிமூவ் பண்றேன். So x squared minus 6x plus 9 plus y squared minus 8y plus 16 equal to x squared plus 10x plus 25 plus y squared minus 12y plus 36. இந்த x squared, இந்த x squared, இந்த y squared, இந்த y squared cancelled. Okay, சரி, minus 6x minus 6x. இப்போ எல்லாத்தையும் ஒரு சைடு கொண்டு வந்துடலாம். எல்லாத்தையும் இங்கிருந்து இங்க கொண்டு போயிடலாம். சரிங்களா? 10x plus 25 minus 12y plus 36 plus 6x plus 8y. 16ல 16 இந்த பக்கம் வந்தது அப்படின்னா மைனஸ் 9 மைனஸ் 16 ஈக்குவல் டு 0. சரிங்களா? ஓகே, இப்போ 25 பிளஸ் 25 இருக்கு. 16 9 25, இது கேன்சல் ஆயிடுச்சு. கரெக்டா? ஓகே, இப்போ 10 எக்ஸும் 6 எக்ஸையும் கூட்டினீங்கன்னா 16x மைனஸ் மைனஸ் 12 ஒய்ல இருந்து பிளஸ் 8 ஒய்யை கழிச்சிங்கன்னா மைனஸ் 4 ஒய் பிளஸ் 36 மட்டும்தான் இருக்கு, ஈக்குவல் டு 0. இதை நாலால வகுங்க. 4x minus y is minus y plus 9 is equal to 0. So y is equal to 4x plus 9. Minus y நீங்க மாத்துனீங்கும் போது எல்லாமே சைன் மைனஸ்ல மாறும். Minus y is equal to minus 4x minus 9 ஆகும். எல்லாத்தையும் மைனஸ் ஒன்னால மல்டிப்ளை பண்ணீங்கன்னா எல்லா டேர்ம்ஸுமே பிளஸ் ஆயிடும். ஓகேவா? சரி, 10வது கணக்கு சேம் இதே கான்செப்ட், இதே மாதிரி ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அது வந்து குவாடினேட்ஸ் கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான். இது ரிலேஷன் கேட்டிருந்தாங்க, அது குவாடினேட்ஸ் கேட்டிருக்காங்க. 11வது கேள்வி centre of the circle. ஓகேவா? சரி, இதுல நமக்கு 5.2 Exercise வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.